நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிக்கணும். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாளைக்கு பீஸ் கொண்டு வரலனா டியூஷனுக்கு வர வேண்டாம்னு சார் சொல்லிட்டார். 7 வயது தங்கராசு அம்மா அருக்காணியிடம் சொன்னான். அருக்காணி வருத்தத்தோடு காலாண்டரை பார்த்தாள். இன்று தேதி 25. 1ஆம் தேதி வராமல் அவள் ஒன்றுமே செய்ய முடியாது. அவள் 3 வீடுகளில் வேலை பார்க்கிறாள். 2 வீடுகளில் அட்வான்ஸாக இப்போதே பாதி சம்பளம் வாங்கியாகிவிட்டது. மூன்றாவது வீட்டு எசமா வேலைக்கு சேரும்போதே அட்வான்ஸ் எல்லாம் கேட்கக்கூடாது என்று கராராக சொல்லியிருந்தார். அவள் கணவன் குடிகாரன், ஜோப்படி திருடன் கூட. இப்போது ஜெயிலில் இருக்கிறான். வெளியே வர 6 மாதம் ஆகும். ஆனால் வந்தும் அவளுக்கு பெரிய உபகாரமாக இருக்கப் போவதில்லை. அவனுக்கு சேர்ந்தும் இவள்தான் செலவு செய்ய வேண்டும். ஒரே மகன் தங்கராசு படிப்பில் கொஞ்சம் மக்கு. டியூஷன் போனால் நல்ல மார்க் வாங்குகிறான். போகாவிட்டால் எல்லா பாடங்களும் 40 தாண்டுவதே கஷ்டம்தான். அவனாவது நன்றாக படித்து உருப்பட வேண்டும் என்று அவளும் படாத பாடுபடுகிறாள் அருக்காணி. ஆனால் மாத வருமானத்தில் பாதி வீட்டு வாடகைக்கே போய்விடுகிறது. மீதியில் வீட்டு செலவை சமாளிக்க இன்றைய விலைவாசி ஒத்துழைக்க மறுக்கிறது. 1ஆம் தேதி தர வேண்டிய டியூஷன் ஃபீஸ் 100 ரூபாயை 25ஆம் தேதி வரை தராவிட்டால் அந்த டியூஷன் வாத்தியாரும் தான் என்ன செய்வார் பாவம். அவருக்கும் குடும்பம் என்று ஒன்று இருக்கிறதே என்று அருக்காணிக்கு தோன்றியது. அவர் மேல் தப்பு சொல்ல அவளுக்கும் தோன்றவில்லை. இந்த பாழாப்போன மனசு மட்டும் ஒழுங்காக இருந்தால் இப்படி ஒவ்வொன்றுக்கும் நான் கஷ்டப்பட வேண்டியதில்லை என்று விருப்தியுடன் வாய்விட்டு சொன்னாள் அருக்காணி. பெண்ணாக பிறந்துவிட்டாலே தங்கராசு இந்த கால குழந்தைகளுக்கே உரிய சுட்டித்தனத்துடன் அவளை கேட்டான். நான் நாளைக்கு டியூஷன் போகலாமா வேண்டாமா, அதை சொல்லு முதல்ல என்று சொன்னாள் அருக்காணி. அருக்காணி பெருமூச்சு விட்டாள். வேறு வழி இல்லை. அட்வான்ஸ் தர முடியாது என்ற சொன்ன அந்த மூன்றாவது வீட்டுக்கார எசமானை தான் ஏதாவது மன்றாடி அட்வான்ஸ் பணம் வாங்கி இவனை நாளைக்கு டியூஷனுக்கு அனுப்ப வேண்டும் என்று நினைத்து கொண்டாள் அருக்காணி. 2 வருஷமாய் அவர் வீட்டில் வேலை பார்க்கிறாள். இந்த ஒரு தடையாவது அவர் உபகாரம் செய்தால் நன்றாக இருக்கும். அவருடைய மனைவி கொஞ்சம் பரவாயில்லை. ஆனால் அந்த அம்மாள் ஊருக்கு போயிருக்கிறாள். இப்போது போய் அந்த வீட்டில் பாத்திரம் கழுவி விட்டு வர வேண்டும். எதற்கும் பையனை அழைத்து கொண்டு போய் கேட்டு பார்க்கலாம் என்று அருக்காணி முடிவு செய்து அவனை அழைத்து கொண்டு கிளம்பினாள். போகும்போதே தங்கராசு கேட்டான், அந்த ஆள் தரமாட்டான்னு சொன்னால் என்ன செய்கிறது? வாயை மூடிட்டு வாடா, போகிறப்பவே அவசகுணமாகவே பேசுவாதடா. அந்த வீட்டு சொந்தக்காரர் வராண்டாவில் உட்கார்ந்து அவர் நண்பர் ஒருவரிடம் பேசி கொண்டிருந்தார். அவள் தங்கராசை கூட்டு வந்ததை பார்த்த உடனேயே அவர் முகம் சுளித்தார். உன்கிட்ட எத்தனை தடவை சொல்கிறது, பையனை எல்லாம் கூட்டிக்கிட்டு வரக்கூடாதுன்னு. இல்லை ஏசம்மா, ஒரு ஓரமாக சும்மா உட்காந்துக்குவான், குறும்பு செய்ய மாட்டான். வேண்டா வெறுப்பாய் அவர் தலையசைத்தார். மகனை வேகமாக இழுத்து கொண்டு வீட்டுக்குள்ளே சென்று அவன் ஒரு இடத்தில் தரையில் உட்கார வைத்தாள் அருக்காணி.
சமையலறையிலிருந்து பாத்திரங்களை கழுவ ஆரம்பித்தாள். சிறிது நேரத்தில் 2 காஃபி டம்ளர்களை கழுவ போட அந்த வீட்டுக்காரர் உள்ளே வந்தார். தனியாக பேச கிடைத்த அந்த சந்தர்ப்பத்தில் மெல்ல கேட்டாள் அருக்காணி, எசமா, ஒரு சின்ன உதவி. என்ன? அட்வான்ஸாக ஒரு 100 ரூபாய் கொடுத்தீங்கன்னா உதவியாக இருக்கும். பையனுக்கு டியூஷன் ஃபீஸ் தரணும். ஆமாம், உன் பையன் படித்து கலெக்டர் ஆக போகிறான், டியூஷன் ஃபீஸ் வேற கேட்குற. நான் முதல்லயே உன்கிட்ட சொல்லியிருக்கேன், அட்வான்ஸ் கடனெல்லாம் என்கிட்ட கேட்கக்கூடாதுன்னு. அவர் நிற்காமல் சத்தமாக சொல்லிக்கொண்டே போய்விட்டார். அருக்காணிக்கு அவர் பேசியது வேதனையாக இருந்தது. பெரிய பங்களாவில் வசிக்கிற இந்த மனிதருக்கு மனம் சிறுத்துகிறது என்று நினைத்து கொண்டாள் அருக்காணி. ஆனால் அவரிடம் ஒன்றும் சொல்லாமல் பாத்திரம் கழுவி முடித்தாள். மகனை அழைத்து கொண்டு அவரிடம் சொல்லிவிட்டு கிளம்பினாள். போகிற வழியில் அவள் கண்களை துடைத்து கொண்டே போது தங்கராசு கேட்டான், அலறியாமா என்று. இல்லடா, கண்ணில் தூசி என்றாள் அருக்காணி. நீ எதுக்குமா கவலைப்படுற, இதை பாத்தியா என்ற தங்கராசு 100 ரூபாய் தாளை ஒன்றை அவரிடம் காண்பித்தான். அருக்காணி திகைப்புடன் அந்த பணத்தை வாங்கி கொண்டே கேட்டாள், இது எங்கடா கிடைச்சிது என்று. அந்த வீட்டில் கீழே கிடந்தது. அந்த ஆளுக்கு தெரியாமல் அதை எடுத்து ஜோப்பில் போட்டுக்கிட்டேன். அருக்காணி அந்த இடத்திலே மகன் முதுகில் மாறி மாறி அடித்தாள். இது என்னடா திருட்டு பழக்கம், எப்போ இருந்து ஆரம்பிச்சது? அப்பம் புத்தி அப்படியே வந்துருச்சு உனக்கு. ஏழையாக இருந்தாலும் கௌரவமாக பிழைக்கணுங்கிறதுக்காக தான்டா இவ்வளோ கஷ்டப்படுறேன். என்ன காரியம் செய்திருக்க? அப்படியே திரும்பி மகனை தர தரவென்று இழுத்து வந்து அந்த வீட்டுக்கு சென்றாள். இன்னமும் அந்த வீட்டுக்காரர் அந்த நண்பரிடம் பேசிக்கொண்டு தான் இருந்தார். அவளை பார்த்தவுடன் எரிச்சலுடன் கேட்டார், என்ன என்று. என் மகன் தெரியாத்தனமா தப்பு செய்துட்டான் ஏசமா, கீழே விழுந்து கிடந்ததாம்மா இந்த 100 ரூபா, அதை எடுத்து வச்சுக்கிட்டான். அவள் அந்த 100 ரூபாய் அவரிடம் நீட்டினாள். அந்த தங்கராசுவை சுட்டெரிக்கிற மாதிரி பார்த்து கொண்டே 100 ரூபாய் தாளை வாங்கினார். உன் புருஷன் பிக் பாக்கெட்டு, அதனால் வேலையில் சேர்த்துக்க வேண்டாம்னு அன்னைக்கே பல பேர் சொன்னாங்க. இன்றைக்கி உன் பையன் அதையே செய்திருக்கான். வார்த்தைகளால் சுட்டெரிக்க துடித்து போனாள் அருக்காணி. அதுவும் முன்பின் தெரியாத ஒரு மனிதர் முன் இப்படி அவமானப்படுத்துகிறார் என்று அழுகை அழுகையாய் வந்தது அருக்காணிக்கு. என்ன ஏசமா, குழந்தை ஏதோ தெரியாதனமா செய்ததை இப்படி சொல்கிறீங்களே, அதான் அவனுக்கு புத்திமதி சொல்லி நான் திருப்பி கொடுத்துட்டேன்ல. அவர் தன் நண்பர் முன்னிலேயே அவர் அப்படி கேட்டதையும் கௌரவ குறைவாக நினைத்தார். கோபத்துடன் சொன்னார், நீயே கொண்டு வந்திருக்கலனா உன் வீட்டுக்கு போலீஸ் வந்திருக்கும். திருட்டுத்தனம் செய்யலாமா? நான் அதை சொல்லக்கூடாதாமா? இப்படிப்பட்ட ஆள் வேலைக்கு வேண்டாம், நாளையிலிருந்து நீ வேலைக்கு வராத. அருக்காணி கூனி குறுகி போய் நின்றாள். என்ன மனிதர் இவர்? ஆனால் ஒரு வீடு இல்லை என்றால் வேலைக்கு 1000 வீடு என்று எண்ணியவளாக சொன்னாள். சரி எசமா, நாளையிலிருந்து நான் வேலைக்கு வரல. இந்த 25 நாள் செய்த வேலைக்கு சம்பளம் கொடுத்துடுங்க, போயிடுறேன் என்றாள். வேலைக்கு வரக்கூடாது என்று சொன்னதை கேட்டு அவள் அதிர்ந்து போய் கெஞ்சி கூத்தாடுவாள் என்று நினைத்த அவருக்கு அவள் அதை ஏற்று செய்த வேலைக்கு சம்பளம் கேட்டதும் அவர் கோபத்தை அதிகப்படுத்தியது. முதலில் என் வீட்டில் என்ன எல்லாம் காணாமல் போயிருக்கிறது என்பதை கண்டுபிடித்து கணக்கு போடாமல் உனக்கு நையா பைசா தரமாட்டேன் என்றார். மனசாட்சி இல்லாமல் பேசும் அந்த மனிதரை கண்கலங்க பார்த்தாள் அருக்காணி.
அவர் அவளை ஒரு புழுவை பார்ப்பது போல் பார்த்தார். பக்கத்தில் இதையெல்லாம் பார்த்தபடி உட்கார்ந்திருந்த அவரது நண்பரை நியாயம் கேட்கும் பாவனையில் பார்த்தாள் அருக்காணி. ஆனால் அவரோ ஆழ்ந்த யோசனையுடன் வேறு எங்கோ பார்த்தபடி இருந்தார். ஏழைக்கு யாரும் துணை இல்லை என்ற எண்ணம் அவள் மனதில் மேலோங்கி நின்றது. ஓரிரு நிமிடங்கள் நின்றவள் அந்த இடத்தை விட்டு நகர்ந்தாள். திரும்பி வருகிற போது அவள் மனமெல்லாம் ரணமாக இருந்தது. தங்கராசு அளவில்லை. அவன் முகத்தை உர்ரென்று வைத்திருந்தான். அவன் அவளை பார்த்த பார்வை நீ ஒரு முட்டாள் என்று குற்றம் சாட்டுவது போல் தெரிந்தது அவளுக்கு. அவளால் அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவள் நேர்மைக்கு கிடைத்த மரியாதை கண்டு மகன் எள்ளி நகைப்பது போல் இருந்தது. மனம் வலித்தது. சிறிது தூரம் அவளுக்கு போயிருப்பார். அவர் அருகில் ஒரு கார் வந்து நின்றது. பயத்துடன் அருகாணி பார்த்தாள். அந்த வீட்டுக்காரி நண்பர் காரிலிருந்து இறங்கினார். அவரை பார்க்கவே அவளுக்கு அவமானமாக இருந்தது. தலை குனிந்து நின்றாள் அருக்காணி. அவர் ஒன்றும் சொல்லாமல் தன் விசிட்டிங் கார்டை நீட்டினார். பக்கத்து ரோட்டில் புதிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் ஒன்று வந்திருக்கா இல்லையா? அது என்னோடது தான். அங்கே இந்த கார்டை கொண்டு போய் நாளைக்கு காலையிலே காண்பி, உனக்கு நல்ல சம்பளத்தில் தகுந்த வேலை போட்டு கொடுப்பாங்க, நான் சொல்லி வைக்கிறேன். அவளால் தன் காதுகளை நம்ப முடியவில்லை. அந்த கார்டை வாங்கியபடியே அவரை திகைப்புடன் பார்த்தாள். அந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் 3 மாடி கட்டிடம். 500 பேருக்கு மேல் வேலை செய்கிறார்கள். நல்ல சம்பளம். அந்த வழியாக போகும்போதெல்லாம் அண்ணாந்து பார்க்கிறவள் அதிலெல்லாம் ஒரு வேலை கிடைக்கும் என்று அவள் கனவிலும் கூட நினைத்ததில்லை. அவர் அவளை பார்த்து கனிவாக சொன்னார். நாணயமான ஆட்களுக்கு வேலைக்கு கிடைக்கிறது இந்த காலத்தில் ரொம்ப கஷ்டமா. ஒரு நல்ல ஆளை கண்டுபிடிக்கிறதுக்கு 10 பேரை வேலைக்கு சேர்க்க வேண்டியிருக்கு. பல ஊர்களை தொழில் செய்கிற என்னோட அனுபவம் இது. பண தேவை இருக்கிறப்பவும் எடுத்தது மகன்னு பார்க்காமல் அந்த பணத்தோடு திரும்பி வந்தப்பாரு. உன்னை மாதிரி ஒரு நாணயமான வேலையால் கிடைக்கணும்னா 1000த்தில் ஒருத்தரை தேடுறது கூட கஷ்டம்தான். நாளைக்கு கண்டிப்பாக வா சொன்னவர் சட்டப்பையிலிருந்து ஒரு சில 100 ரூபாய்களை எடுத்து அவர் கையில் திணித்தார். ஏதோ அவசர தேவைன்னு சொன்னியே, அதுக்கு இதை வச்சிக்க. எதிர்பார்க்காமலே நல்ல வேலை கிடைத்த சந்தோஷத்தை விட நேர்மைக்கு மதிப்பில்லை என்று தன் மகன் நினைக்க இருந்த தருணத்தில் அவன் நாணயத்திற்கு உண்டான மதிப்பை உணர்த்தி விட்டு போனது அவளுக்கு மகிழ்ச்சி இருந்தது. திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.